கர்த்தர் சத்துருவை நம் கைகளிலே அவர் ஒப்பு கொடுப்பார். ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் அவனுடைய நாற்பத்தி ஆறாவது வசனத்தில் தாவீது இப்படி சொல்லுகிறார், இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கைகளில் ஒப்பு கொடுப்பார். ஆறு முழமும் ஒரு ஜானும் உயரமும் உள்ள கோலியாத் என்று சொல்லுகிற பெலிஸ்திய வீரன் இஸ்ரவேலின் படைகளுக்கு விரோதமாய் அவன் ஒவ்வொரு நாளும் யுத்தத்திற்கு வந்தான். அந்த பெலிஸ்திய வீரனோடு கூட யுத்தம் பண்ணி நிற்பதற்கு இஸ்ரவேலில் ஒரு வீரனும் ஆயத்தமாக இல்லை. இவ்விதமாக அந்த கோலியாத் என்று சொல்லுகிற மனுஷன் ஒவ்வொரு நாளும் இஸ்ரவேல் படைகளுக்கு விரோதமாய் அவன் யுத்தத்திற்கு வந்து அவர்களை நிந்திக்கிறவனாக இருந்தான். பொழுது தன் சகோதரர்களை காணும்படியாக கடந்து சென்றதான தாவீது கோலியாத்தோடு கூட யுத்தம் பண்ணுகிறதற்கு அவன் ஆயத்தமாகி தன் கையில் கவனும் அவன் கூழாங்கற்களும் தெரிந்து கொண்டவனாக கோலியாத்திற்கு முன்னே போய் நின்றான். அந்த உயர்ந்த மனிதனாகிய கோலியாத், அந்த பெலிஸ்தியன், இஸ்ரவேலின் சத்துருவாகிய அந்த வீரன் தாவீதை அவன் சோதரன் கண்டு அவன் இளைஞனும் அவன் சிறுவனுமாக இருந்தபடியினால அவனையும் அவன் நிந்திக்க ஆரம்பித்தான். ஆனால் அவன் ஸ்தோத்திரம் தாவீதோ அவன் ஸ்தோத்திரம் கோலியாத்தை பார்த்து சொன்னா, நீ சத்துருவாக இருக்கிறாய், நீ இன்றைக்கு ஈட்டியோடும் அவன் கேடகத்தோடும் என்னிடத்தில் யுத்தம் பண்ண வருகிறாய், நானோ நீ நிந்திக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினால் உன்னிடத்திலே வருகிறேன். இன்றைய தினம் நான் உன்னோடு கூட யுத்தம் பண்ணி அமை ஸ்தோத்திரம் உன்னை நான் கொன்று போடுவேன். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உன்னை என் கைகளில் ஒப்பு கொடுப்பார் என்று சொன்னார். அவ்விதமாக தன் கையில் இருந்த கவனிலே ஒரு கூழாங்கல்லை வைத்து அதை நன்றாக சுழற்றி அவன் அந்த யுத்த வீரனுக்கு விரோதமாய் அவன் அவன் வேகமாய் வீசின போது அந்த கல் கோலியாத்தின் நெற்றியிலே பதிந்து அவன் முகங்குப்புற விழுந்தான். தாவீதினிடத்திலே பட்டயம் இல்லை. அவன் ஓடி போய் அந்த கோலியாத்துங்கிற மனுஷனுக்கு மேலே ஏறி நின்று அவனுடைய பட்டயத்தை அவனுடைய அறையிலிருந்து உருவி அவனுடைய தலையை வெட்டி போட்டான். இவ்விதமாக கர்த்தர் அன்றைய தினம் அவன் ஸ்தோத்திரம் சத்துருவாக இருந்த கோலியாத்தை தாவீதினுடைய கைகளிலே அவர் ஒப்பு கொடுத்தார். என்னை கேட்கிறதான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலையும் தேவனாகிய கர்த்தர் இவ்விதமான நன்மைகளை செய்வதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். சத்துருவை உங்கள் கைகளிலே அவர் ஒப்பு கொடுப்பார், நீங்கள் ஜெயம் எடுப்பீர்கள். இஸ்ரவேல் படை அவன் கோலியாத் மரித்து போனதை கண்டு அவன் பெலிஸ்தியரை துரத்தி அவர்களை சங்கரித்து அவருடைய பாளையங்களை அவர்கள் கொள்ளையடித்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கும் கர்த்தர் உங்களுக்காக உங்கள் சத்துருவை உங்கள் கைகளிலே அவர் ஒப்பு கொடுப்பார். நீங்கள் பார்த்து பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிற சில காரியங்களிலே தேவன் உங்களுக்கு ஜெயத்தை தரப்போகிறார். நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் அல்ல. சேனைகளின் கர்த்தர் தாவீதோடு கூட இருந்ததைப் போல இன்றைய தினமும் அவர் உங்களோடு கூட இருப்பார். இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கைகளில் ஒப்பு கொடுப்பார். ஒன்று சாமுவேல் பதினேழு நாற்பத்தி ஆறு.